வணக்கம். நாம் போர் செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு பெரிய லாட்டரி அடித்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இப்போது நடந்திருக்கிறது என்று சொல்லலாம். சீனா தயாரித்த பி எல் பிப்டீன் என்ற ஏவுகணை அது முழுமையாக உடைந்து போகாமல் அசல் நிலையிலேயே இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. அதாவது அண்ணன் சீனா தமக்கு கொடுத்த ஏவுகணையை இந்தியாவை நோக்கி ஏவியுள்ளார் தம்பி பாகிஸ்தான். தம்பி பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி ஏவிய அந்த ஏவுகணை பறந்து வரும் வழியில் சோர்வடைந்ததால் பத்திரமாக தரையிறங்கி படுத்து உறங்கிய நேரத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளிடம் சிக்கியுள்ளது. அதாவது சீன தயாரிப்பு ஏவுகணை இப்போது இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இது தரும் ஒரு நன்மை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த ஏவுகணையை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண ஏவுகணை அல்ல. இந்த பி எல் பிப்டீன் என்ற ஏவுகணை ஒரு நீண்ட தூர விமான எதிர் விமான ஏவுகணையாகும். இன்று பயன்பாட்டில் உள்ளவற்றில் மிகவும் மேம்பட்ட விமான எதிர் விமான ஏவுகணைகளில் ஒன்றாக இதை பற்றி சொல்லி வைத்திருந்தது சீனா. சீனா தமது ஜே டுவெண்டி ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களில் பயன்படுத்தும் ஒரு ஏவுகணையாகும் இது. ஜே டென் மற்றும் ஜே சிக்ஸ்டீன் போன்ற விமானங்களிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. சீனா உலகின் முன் மிகச்சிறந்த ஏவுகணை என்று அறிமுகப்படுத்திய அந்த ஏவுகணை தான் இந்த நிலையில் நமது கையில் சிக்கியுள்ளது. உடைந்து போகாமல் அப்படியே விழுந்து கிடந்த நிலையில் சிக்கியுள்ளதாக அறிய முடிகிறது. தீபாவளி நேரத்தில் கடைக்காரர் இது பயங்கரமான வெடி, அப்படி வெடிக்கும் இப்படி வெடிக்கும், வானில் சென்று பயங்கரமாக அதை செய்யும் இதை செய்யும், பல வித்தைகளை காட்டும் என்று சொல்லி விற்று விடுவார். அதை நம்பி அதிக விலையும் கொடுத்து வாங்கிச் செல்வார்கள் மக்கள். ஆனால் அவர்கள் பற்ற வைக்கும் போது அந்த வெடி ஒரு புஷ் சத்தத்தை மட்டுமே வெளிப்படுத்தும், அப்படியே படுத்துக் கொள்ளும். அத்தகைய வெடியைப் போலத்தான் இப்போது இந்த சீன தயாரிப்பு ஏவுகணையும் உள்ளது. அது இந்த நிலையில் கிடைத்திருப்பதால் என்ன நன்மை, அது எப்படி உருவாக்கப்பட்டுள்ளது, சர்க்கியூட் அமைப்புகள் என்னென்ன என்பவையெல்லாம் உட்பட தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியும். இலக்கை நோக்கி தொடுத்த பின்னர் வெடிக்காமல் அப்படியே மேக்கப் கலைந்து போகாமல் எப்படி தரையிறங்கியது அந்த ஏவுகணை என்பதை புரிந்து கொள்ள முடியும். சீனா சொல்வதன் அடிப்படையில் beyond visual range air to air மிசைலாகும் அது. இந்த ஏவுகணையின் தாக்குதல் வரம்பு இருநூறு முதல் முன்னூறு கிலோமீட்டர் என்றும் மிகவும் மேம்பட்ட ஏவுகணை என்றும் சொல்லப்படுகிறது. மேக் போரை விட அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஏவுகணை என்று சொல்கிறது சீனா. ஐரோப்பிய நாடுகள் இணைந்து உருவாக்கிய ஒரு ஏவுகணையாகும் மீட்டியோர் ஏவுகணை. அதுவும் ஏர் டு ஏர் மிசைல் தான் இன்று வரை உலகில் உருவாக்கப்பட்டுள்ளதில் மிகவும் மேம்பட்ட ஏவுகணையாக கருதப்படுகிறது இந்த மீட்டியோர் ஏவுகணை. அந்த ஏவுகணைகள் இந்தியாவின் ரஃபேல் விமானங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த ஏவுகணைக்கு பதிலாக என்று சொல்லித்தான் இந்த பி எல் பிப்டீன் ஏவுகணையை உருவாக்கியது சீனா. அதுபோலவே இந்தியா உருவாக்கிய beyond visual range air to air மிசைலாகும் அஸ்த்ரா ஏவுகணை. இருநூறு கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ள இந்த ஏவுகணை சீனாவிற்கு மிகுந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏவுகணையாகும்.
அஸ்த்ரா எம் கே த்ரீ பதிப்பை முன்னூறு கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்ட ஏவுகணையாக உருவாக்கி வருகிறது இந்தியா. அத்தகைய மேம்பட்ட ஏவுகணைகளுடன் போட்டி போடும் விதமாக சீனா உருவாக்கிய ஏவுகணைதான் மேக்கப் கலைந்துவிடும் என்று கருதி வெடிக்காமல் பத்திரமாக தரையிறங்கியுள்ளது. அந்த ஏவுகணையை முழு வடிவில் கைப்பற்றியுள்ளது இந்தியா. சீன ஏவுகணைகள் உடைந்து போகாமல் இருப்பது அவர்களுக்கு ஒரு பிரச்சனைதான். சீன ஆயுதங்கள் எதுவும் இதுவரை போர்க்களங்களில் பயன்படுத்தப்படவில்லை. போரில் அவை வெடிக்காவிட்டால் என்ன பயன்? சீனாவின் ஆயுதங்கள் போரில் சரியாக சோதிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் போருக்கு பிறகு சீனா ஒரு நல்ல போரை சந்தித்ததில்லை. இந்தியா தொடர்ந்து போர்களில் ஈடுபட்டுள்ளது. சீனாவின் ஆயுதங்கள் போர்களில் அந்த அளவு சோதிக்கப்படவில்லை. இப்போது இதோ தம்பி பாகிஸ்தான் இந்தியாவிடம் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இருப்பதை நினைத்து பயப்படாதே, இதோ அண்ணன் தரும் பரிசு, இந்த ஏவுகணையை வைத்துக்கொள் என்று சீனா பெருமையோடு கொடுத்த ஏவுகணை தான் இந்த பி எல் பிப்டீன் ஏவுகணை. ஆனால் அந்த ஏவுகணை நான் வெடிக்க மாட்டேன் என்று அடம்பிடித்து கீழே விழுந்துள்ளது. அதனால் சீனாவே வியர்த்து போயுள்ளது இப்போது. காரணம், தாம் ஏராளமாக உருவாக்கி மெழுகு பூசி உலகின் முன் காட்சிப்படுத்தி வைக்கும் அவை வெடிக்குமா வெடிக்காதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது சீனாவிற்கு. போரில் எடுத்து பயன்படுத்தும் போது வெடிக்காவிட்டால் என்ன செய்வது? அதே நேரம் அழுக்குப்படாமல் அப்படியே அந்த ஏவுகணை கிடைத்திருப்பதால் அதை பிரித்து ஆராய்ந்து அதன் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு சீன இராணுவத்தின் திறனை புரிந்து கொள்ள முடியும் இந்தியாவால். அந்த ஏவுகணை எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது, அதில் எத்தகைய உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன, அது எதனால் வெடிக்கவில்லை, என்ன பிரச்சனை என்று ஆராய்ந்து தெரிந்து கொள்ள முடிந்த ஒரு பொன்னான வாய்ப்பாக அமைந்துள்ளது இது. மொத்தத்தில் சீன ஆயுதங்களை இந்தியா பிரித்து மேய்ந்துவிடும் என்று சொல்லலாம். அதே நேரம் சீனாவையும் பாகிஸ்தானையும் உறக்கமின்றி தவிக்க வைக்கும் தொழில்நுட்பங்களை இந்தியா உருவாக்கி வருகிறது என்று நம்பலாம். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து வரும் மோதலிலேயே அதை நாம் பார்க்க முடிகிறது. ஜெய்ஹிந்த்.